சரி வா, தூங்க வைக்கிறேன், வா தூங்க வா. பச்சை வா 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 பிரகதீஷ் வா, அழுக்கூடாது வா. எங்கடா இருக்க? குரங்கு வருது பாரு, குரங்கு. போ. பிரகதீஷ், பிரகதீஷ், பிரகதீஷ். என்ன எங்க போன? வா. வீந்துரு பாரு, இப்படி வா. எங்க வருது? இதோ இருக்கு பாரு. பொறுமையா வா, வழிக்கு விட்டுற போது டைல்ஸ். ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் Happy new year. எப்படி போகுது நியூ இயர்லாம்? எப்படி போகுது?
Yash Yash hi hi. Super chat Karo. Thank you. இனிய காலை வணக்கம். Jayapal Hari. Saravanan hi hello வாழ்த்துக்கள். சரவணன் ஹாய் அக்கா. Okay thank you hi. Jai Hari இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். Thank you. எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். Thank you for one like. Madam. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க சரவணன்? தேங்க்யூப்பா, thank you thank you. உங்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எப்படி போகுது இந்த நியூ இயர் உங்களுக்கு சொல்லுங்க. Thank you Naveen, thank you. Okay thank you like பண்ணதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கும். ஜெய் ஹரி. நாங்கள் வந்து நான் எந்த ஊருனா கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட். சரவணன். நான் எல்லாம் சாப்பிட்டேன். டீ காஃபி டிஃபன் எல்லாம் முடிச்சிட்டேன். நீங்கள் எல்லாம் முடிச்சிட்டிங்களா? என்ன இன்னைக்கு special? New year special? Okay, நீங்களும் கள்ளக்குறிச்சியா? உளுந்தூர்பேட்டையா? Okay okay super. இந்த நீங்க மதுரையா? துபாயில இருக்கீங்களா? ஓகே. ஜெய் ஹரி. உட்கார் போ, கீழே போ. சரவணன் மேடம், அம்மா ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை என்பதால் எதுவும் ஸ்பெஷல் இல்லை. ஓகே ஓகே ஓகே, நல்லபடியாக கோயிலுக்கு போயிட்டு வர சொல்லுங்க. சிலம்பு செல்வன் ஹாய் ஹலோ. எங்கடா போற பிரகதீஷ்? நான் மறுபடியும் கோவம் வந்துருச்சா?
Hi hi hello. Like பண்ணுங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. பிரகதீஷ் வா, இங்க வாயேன்.
ஹலோ.
எப்படி கட் பண்றது?
கேக்குதா? கேக்குதா? ஹலோ.
ஓ, கட் பண்ணுங்க. தெரியாம அட்டன் பண்ணிட்டேன். ஓகே, கட் ஆயிடுச்சு. Okay madam, like done. எங்க லைக்கே வரல. ஓகே பாய், மீண்டும் சந்திப்போம். பாய். ஓகே. அப்படி டயர்லாம் இது கை வைக்கிற அப்படி. கால்லாம் பண்ணாதீங்கப்பா, ஒன்லி லைவ் தான். Like done, like done. Okay, thank you. காலை கலையா? கலை, சாரி. நியூ இயர்லாம் எப்படி போகுது? என்ன பண்றீங்க? என்ன கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா?
வா. அது எதுக்கு எடுத்த? அங்கதானே போட்ட வெளியே. எதுக்கு எடுத்த? இங்க வா, கிட்ட வா. இருடா, ஒரு நிமிஷம் இரு. என்ன வேணும்? இதோ இருக்கே. மெசேஜ் பண்ணுங்கப்பா. எல்லாம் கிளம்பிட்டீங்களா? ஓகே, ஏதோ ஒருத்தர் மட்டும் இருக்கீங்க. யாரு? எல்லாம் முடிஞ்சிடுச்சு. Okay okay. கிளம்பட்டுமா? பாய். Okay friends, bye.